நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலில் நல்லா தான் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சந்திரசேகர் நிறுத்துங்கய்யா அப்படின்ற மாதிரி தான் சீன் காமிக்கிறாங்க. எங்க கொஞ்சம் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி வேற திட்ட, உங்ககிட்ட எதுவுமே பேசலை, அமைதியாக இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, வேண்டாமா உனக்கு இந்த கல்யாணம் வேணாம், இங்கே பாருங்கள் பத்மா, நான் கையெடுத்து கும்பிட்றேன், அனன்யாவுக்கும் விஸ்வாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ என்ன சந்திரசேகர் சார் இப்போ கல்யாண நேரத்தில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மா அந்த சைடு சொல்ல, அப்பா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் என்னாச்சு? நான் தான் உங்களால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கினேன்ல, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, நான் உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை விட நீ பிறந்தப்போ நான் எனக்குள்ளே பண்ணிக்கிட்ட சத்தியம் தான்மா எனக்கு இப்போ பெருசாக தெரியுது. இங்கே பாரு, இந்த கல்யாணத்தை நீ வற்புறுத்தி பண்ணிக்கிட்டானாப்ல நீ சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லிட்டு நினைக்கிறியா? இல்லை, எந்த ஒரு தந்தையுமே அவங்க வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் அவங்களோட பிள்ளைங்க படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அப்படி படுற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த ஒரு நிகழ்வையே ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. அதை தாம்மா நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னதான் நான் பிஸ்னஸில் ஜெயிச்சு கோடி கோடியாக நான் பணம் சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் தோத்தவ தான். எதுக்கு தோத்தேன், எந்த சூழ்நிலையில் தோத்தேன், எப்பேற்பட்ட நிலமையில நான் நின்று இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் தெரியும். இப்பயுமே நான் தோத்துட்டு தான் இருக்கேன். என் வாழ்க்கையில் ஒரு நல்லதுமே கிடையாது. நான் சந்தோஷமாக இருந்த நாளெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போயிடுச்சு. அந்த ஒரு கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது பேசுகிறாங்கன்னு தெரியாமல் பத்மா அவங்க எல்லாருமே முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன் இவர் இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அன்பு வந்துட்டு சந்திரசேகர் பேசுனதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா அனன்யா, நான் படுற கஷ்டம் இனிமேல் நீ ஃப்யூச்சரில் படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். நீங்கள் மற்றவங்க என்னை பற்றி எல்லாரும் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, எனக்கு வந்துட்டு இதில் விருப்பமே இல்லை. பத்மா இங்கே பாருங்கள், நான் உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், இந்த கல்யாணத்தை நடத்திடாதீங்க. விருப்பம் இல்லாமல் வந்துட்டு வாழ்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம், நான் அனுபவத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சிவகாமி முகத்தை காமிக்கணுமே ஒரு மாதிரி மிரழ்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. இவன் என்னையா எல்லாரும் முன்னாடி வச்சு நம்மளை அசிங்கப்படுத்துகிறான் அப்படின்ற மாதிரி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.